Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. MGR இன்னைக்கு ஒருவர் காலில் விழுந்து முதலமைச்சராக இருக்கிற பொழுது அவர் விழுந்து நன்றி செலுத்தின கதை சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். இது நடந்திருக்குமா அப்படின்னு. எங்கள் சும்மா வீட்டுக்குள்ளெல்லாம் கிடையாது, மேடையில் 1000 பேருக்கு முன்னாடி முதலமைச்சராக இருக்கக்கூடிய MGR காலில் விழுகிறார். என்ன நடந்தது? கூட்டமே ஸ்தம்பிச்சு போய் நின்றது. இது சமீபத்தில் தான் MGR நாங்கள் இருக்கிற காலத்தில் தான் நடந்தது. ஒரு மனசு வேணும் இல்லையா? ஏன் செஞ்சார், எதற்கு செய்தார், பார்ப்போம். இப்போ ஒரு திரைப்பட நிகழ்ச்சி நடக்குது. அதில் விருது வழங்கக்கூடிய விழா வருஷம் வருஷம் நடக்குல்ல. இப்போ கூட முந்தா நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம MS Bhaskar உட்பட தோழர்களுக்கு டெல்லியில் பாரத் விருதுகள் கொடுத்தாங்க. மோகன்லாலுக்கு தாதா சாஹேப் விருது கொடுத்தாங்க. இதில் சிறந்த நடிகர் நடிகைகள் விருதுகள்லாம் கொடுத்தாங்க. அதில் அப்போது ஒரு நாடகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்ச்சியில் நாடக நடிகர்களுக்கும் திரைத்துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆளுமைகளுக்குமான ஒரு நிகழ்ச்சி, கலை இலக்கிய நிகழ்ச்சி நடக்குது. இயலிசை மன்றம் இருக்கும்ல, அந்த நிகழ்ச்சிகள் நடக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு துறை சார்பாக அது நடத்துகிறாங்க. அதுக்கு முக்கியமான நபர்களை எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்துட்டாங்க. தேர்ந்தெடுத்து ஒரு நாளை குறித்து விட்டு முதலமைச்சராக இருக்கக்கூடிய MGR கையால் விருதுகள் வாங்கக்கூடிய, MGR தான் விருது கொடுக்கணும். அந்த நிகழ்ச்சியில் நாவலர் நெடுஞ்செழியனும் கூட இருக்கிறாரு. அந்த துறை சார்பாக எல்லாருமே இருக்கிறாங்க. இதில் ஒரு 60-70 பேருக்கு அன்னைக்கு விருது கொடுக்குறாங்க. அதில் ஒவ்வொரு நபராக விருது வரணும். பெயர் அறிவிக்கிறாங்க, ஆள் வராங்க. MGR முதலமைச்சர் MGR கையால் விருது வாங்குறாங்க. அடுத்த நபர் வராங்க, முதலமைச்சர் கையால் விருது வாங்குறாங்க, போகிறாங்க. இப்போது ஒரு நபரோட பெயர் கூறப்படுகிறது. பழுத்த பழமாக அந்த ஒருத்தர் நடிகர் வாரார். இன்றைக்கி இருக்கக்கூடிய இவர் கலைஞானம் இருப்பார் இல்லையா, கலைஞானத்தில் இருக்கக்கூடிய அந்த உருவ தோற்றம், சிறந்த வசனகர்த்தா, தயாரிப்பாளர். இது நம்மாள் படத்தில் பாக்கியராஜ் கூட ஐயரா வேஷம் போட்டு வருவார். அவர் தான். அவர் ஒரிஜினல் தோற்றத்தை பார்த்தா அவர் பேசுகிறார். அவர் பேர் தான் MK Radha. நல்லா கேட்டுக்கோங்க, MK Radha, MR Radha இல்லை. அதுக்கு தான் நான் விளக்கமாக சொல்கிறேன். MK ராதாங்கிற பெயர் அறிவிக்கப்படுது. இப்போது கூட்டத்தில் MGR அப்படியே பார்க்குறார். MK Radha அப்படியே பார்க்குறாரு. அவர் எந்திரிச்சு பக்கத்தில் வாராரு. எம்ஜிஆரை பார்த்து வணக்கம் செலுத்துகிறாரு. எம்ஜிஆரும் வணக்கம் செலுத்திட்டு அப்படியே பின்னாடி போயிடுறாரு.
என்னடா பின்னாடி போயிடுறான்னு சொல்லி அப்படியே நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் வணக்கம் போட்டு அவரும் நிற்கிறார், இவரும் நிற்கிறாரு. உடனே அந்த விருதை கொண்டு போய் கொடுக்குறவங்க எம்ஜிஆர் கையில் போய் கொடுக்குறாங்க. அதை கையில் வாங்க மாட்டாங்க. அமைச்சர் பெருமக்கள், அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் அத்தனை பேரும் அதிர்ச்சியில் அப்படியே இருக்கிறாங்க. ஏன் வாங்க மாட்டாங்காரு என்ன என்று அப்படியே பின்னாடி படார்னு போய் நின்றுட்டு அதை அப்படியே கொண்டு போய் நாவலர் கையில் கொடுக்க சொல்கிறார். நாவலர் நெடுஞ்செழியன் கையில். இப்போ நாவலர் நெடுஞ்செழியன் கையில் ஏன் கொடுக்கணும்? யார் இவர்? அந்த விருதை கையிலே வாங்கலை, தொடக்கூட இல்லை. அட்டை கொண்டு அப்படியே பின்னாடி போய் ஜெர்க்காகி நின்ன உடனே போய் நீங்கள் அப்படியே அதை அண்ணன்ட்ட கொடுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ அவர் வாங்க தயங்குறாரு. வாங்க தயங்கின உடனே இப்போ என்ன சொல்கிறார், எம்ஜிஆர் போய் நாவலர் காதில் சில விஷயங்களை சொல்கிறார். உடனே நாவலர் நெடுஞ்செழியன் அந்த விருதை கையில் வாங்கிக்கிறார். கையில் வாங்கின உடனே எம்கே ராதா அவர்களை அழைத்து வந்து இப்போது எம்கே ராதா கைட்ட நாவலர் விருதை கொடுக்குறார். நாவலர் நெடுஞ்செழியன் விருதை கொடுக்குறார். இப்போ எம்கே ராதாவுக்கு அதிர்ச்சி. அவர் என்ன சொல்கிறாரு, முதலமைச்சராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர்கிட்ட தான் நான் விருது வாங்கணும், நீங்கள் கொடுக்கையில் என்ன பிரச்சனை, என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியலையே அப்படின்னு. அப்போ சொல்கிறார், நான் உங்களுக்கு நான் விருது தர மாட்டேன், நீங்கள் வாங்கிக்கோங்கிறார். இப்போ அவருக்கு தயக்கம், வாங்குறதுக்கு தயக்கப்படுதார். நம்ம எதுவும் தப்பு செஞ்சிட்டோமா, தவறு செஞ்சிட்டோமா, ஏன் முதலமைச்சராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நமக்கு வந்து விருதை கொடுக்க மாட்டேங்காரு, நம்ம எதுக்கு வாங்கலன்னு சொல்லி அவர் யோசித்து நிற்கிற பொழுது அவர் நாவலரே போய் அவர்கிட்ட சொல்லி இந்த விருதை அவர் கையில் கொடுக்குறாரு. விருதை கொடுத்து பயங்கர குழப்பத்தோட மிகுந்த சோகத்தோடு அவர் நடக்க திரும்பி அந்த போட்டாவுக்கு தான் அவர் நிற்கிற காட்சி. எம்ஜிஆர் திரும்பி பார்த்தா எம்ஜிஆர் காணோம். கூட்டமே எந்திரிச்சு அப்படியே நிற்கி. நீங்கள் இந்த காட்சியை நல்லா பாருங்கள். நாவலர் கொடுக்குறாரு, போட்டோ எடுப்பாங்க இல்லையா, இப்படி கொடுத்த உடனே ஒரு போட்டோ எடுக்கிறாங்க, பார்க்குறாங்க. பார்த்த உடனே கையில் விருது வச்சிருக்கிறாரு, இதை காணோம், எம்ஜிஆர் ஆளை காணோம். திரும்பி பார்த்தால் எம்ஜிஆர் எம்கே ராதா அவர்களின் காலில் விழுந்து இருந்தார். காலை தொட்டு கும்பிடுறார் அவர். கும்பிடுறதுன்னா சும்மா சாதாரணமாக கும்பிடுறது இல்லை, காலை தொட்டு கும்பிடுறார், பாதத்தை தொட்டு. அவர் அதிர்ச்சி அடைஞ்சு அப்படியே கீழே போகிறார். நீங்கள் இதை ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கூட இருக்கக்கூடிய சக கலைஞர்கள் அத்தனை பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு முதலமைச்சர் ஒரு சாதாரண நபர் காலில் விழலாமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏன் நீங்கள் இப்படி செஞ்சிட்டீங்களே, என்ன விஷயம்னு தெரியாது, நீங்கள் என் கையில் கூட விருதை கூட கொடுக்கல, ஆனால் இப்படி செஞ்சிட்டீங்களே அப்படின்னு பேசும்போது எம்கே ராதா சொல்கிறார், எம்கே ராதா கிட்ட எம்ஜிஆர் சொல்கிறார், அண்ணே நீங்கள் யார்? மற்றவர்களுக்கு நான் முதலமைச்சர், உங்களுக்கு நான் ராமச்சந்திரனே.
உங்கள் அப்பா அம்மா கையால் வளர்க்கப்பட்டு சோறு தின்னவன், நாடகங்களில் உங்களால் நான் வளர்க்கப்பட்டவன். நான் எந்த நிலையில் இருந்தாலும் என் கையிலிருந்து நீங்கள் வாங்குவதைப் போல் ஒரு நிகழ்ச்சியை நான் அந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கொள்ள மாட்டேன். நீங்கள் தான் எனக்கு கொடுக்கணும், நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடாது. உங்கள் சோறு தின்னு வளர்ந்த நீங்கள் இதெல்லாம் எம்ஜிஆர் பற்றின செய்தி, சும்மா எம்ஜிஆர், சும்மா என் மக்கள் மனதில் எம்ஜிஆர் இடம் பெற்ற அதெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்கணும். ஏன் மக்களால் தோற்கடிக்கப்பட முடியாத ஒரு தலைவனாக அவர் இருந்தார். சாகும்போது கூட தனது சொத்துக்களை கொடுத்து விட்டு சென்றார். அரசு பதவிகளில் முதலமைச்சராக அமைச்சர்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு இடத்தில் இந்திய ஆட்சியை யார் நடத்த வேண்டியது என்ற சூழ்நிலை வந்தபோது கூட தன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ உறவினர்களுக்கோ சொந்த பந்தங்களுக்கோ இடம் கொடுக்காத உத்தம தலைவர். நீங்கள் அதை நினச்சிக்கணும். நீங்கள் உங்ககிட்ட இருந்து நான் வாங்குறதா? உங்கள் அம்மா அப்பா கையால் சோறு தின்னு வளர்ந்தவன் நான். உங்களால் நான் நாடகத்துறையில் இதிலும் நான் வளர்க்கப்பட்டவன். இன்னைக்கு நான் யார் வேணாலும் இருக்கலாம், ஆனால் என்றும் நீங்கள் கொடுக்கும் நிலையில் தான் இருக்க வேண்டுமே தவிர நான் இன்று முதலமைச்சர் ஆகிவிட்ட காரணத்தினால என் கையால் உங்களுக்கு நீங்கள் வாங்கக்கூடாதுங்க. ஆனந்த கண்ணீரில் நிறைந்தார்கள். இந்த குணம் யாருக்கு வரும்? இந்த செய்தியை சொல்லும்போது எனக்கு ஒரு நினைவு வருகிறது. அவர் யாருடைய மாணவன் தெரியுமா? எம்ஜிஆர். ரொம்ப உணர்ச்சியாக இருக்குது எனக்கு. பேரறிஞர் அண்ணாவால் வளர்க்கப்பட்டவர். பேரறிஞர் அண்ணா யாரால் வளர்க்கப்பட்டவர் என்றால் தந்தை பெரியாரால் வளர்க்கப்பட்டவர்கள். பண்பட்ட மனிதராக, தலைகுனிந்த விளைந்து செழிந்த நெல் பயிர்களைப் போல் தலைக்கணம் இல்லாத மனிதராக அண்ணா இருந்தார். அந்த அண்ணாவின் வார்ப்புள்ளை அவர். அண்ணா செய்தார். என்ன செஞ்சார் தெரியுமா? பாவேந்தர் பாரதிதாசன் இதே திரைப்படத்துறையால் அவர் நசுக்கப்பட்டு அவருடைய செல்வங்களை இழந்து கஷ்டப்படுகின்ற ஒரு சூழல் உருவானது. யாருக்கு? பாவேந்தர் பாரதிதாசனுக்கு. அப்போ அண்ணா உடனே அறிவிக்கிறார், பாவேந்தர் பாரதிதாசனுக்கு பொற்கிளி நான் கொடுக்க வேண்டும், நிதி உதவி நான் கொடுக்க வேண்டும்ங்கிறார். எனது கூட்டங்களுக்கு வருபவர்கள் அத்தனை பேரும் பாவேந்தர் காசு அனுப்பிட்டு வாங்கங்கிற மாதிரி. இது ரெண்டு பேருக்கு நிகழ்ச்சி நடந்திருக்கு, அது தனியாக நான் சொல்கிறேன், மாறி போயிரும் இல்லையா, அதனால் நான் இதோட நிப்பாட்டுறேன். அப்போது ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிச்சாச்சு. பாரதிதாசன் யார் கூட இருக்கிறார்னா தந்தை பெரியார் கூடவே இருப்பவர், திராவிடர் கழகத்தில் இருப்பவர். அவரால் முடியல. ஆனாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணா பாரதிதாசன் தமிழை ஆராதிப்பவர், தமிழில் பெருங்கவிஞராக இருப்பவர், தமிழில் எழுதுவதையே கவிதை எழுதுவதையே தன் வாழ்நாள் மூச்சாக கொண்டவர். இப்படி கஷ்டப்படலாமான்னு சொல்லிட்டு அறிவித்து பணத்தை திரட்டி கொண்டு ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் கொடுக்குறார். அப்போது பாரதிதாசன் ஏறி பணம் வாங்க அந்த பொற்கிளி வாங்குறதுக்கு கொடுக்குறார். அண்ணா என்ன செஞ்சார் தெரியுமா?
பாரதிதாசன் கையில் அந்த காசு கொடுக்கல. அழகான நிகழ்ச்சி செஞ்சார். அதோட பாதிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. அப்போ சொன்னார், பாரதிதாசன் கையை நீட்டும்போது அண்ணா அப்படியே பின்னாடி நின்றுக்கிட்டார். தமிழ் கையேந்தக்கூடாது, தமிழ் கவிஞன் கையேந்தக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு பணத்தை பொற்களியை கீழே வைத்து நீங்கள் எடுக்கக்கூடிய சூழலையும் நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் இப்படி கையில் இருக்கும், பொதுவில் இப்படி கையில் காசு, இதில் பொற்களி இருக்கும். அதை பாவேந்தர் வந்து அப்படியே எடுத்துக்கிறது மாதிரி, நான் கொடுக்க மாட்டேன். கவிஞர் கையேந்துவதா? கவிஞருக்கு நான் கொடுப்பதா? யார்? அண்ணா. அவரை பார்த்து வளர்ந்தவர்கள் எம்ஜிஆர். அது நடந்தது. அது நல்ல தலைவனை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் நீங்கள் மகத்தான மனிதர்களாக மாற முடியும் என்பதற்கு இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் சாட்சிகளாக அமையும். இது இடைப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தெரிந்த செய்தியாக இருந்தாலும் இனிவரும் இளைஞர்களுக்கும் அரசியல் புதிதாக இணைய விரும்புபவர்களுக்கும் பணியாற்ற விரும்புபவர்களுக்கும் இது ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கும் என்பதற்காக யூனிவர்ஸ் செய்தியில் உணர்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் பூரிப்போடும் நான் பதிவு செய்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.